இல்லை நீ
441. 777. 46.
40
46.
ஹாய் மக்களே, இப்போ எங்கே இருக்கிறேனாக்கா தலைவன் தலைவி படம் எடுத்தாங்கல்ல, அந்த கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கிறேன். நாங்கள் எல்லாமே ஃபுல்லாக இங்கே எல்லாமே அந்த வேல் ஃபுல்லாக வேலியில் தான் குத்தி வச்சுருக்குறாங்க. பெண்கள்லாம் 50 அடிக்கு அந்தாண்ட நின்று தான் கும்பிடணும். அந்த படத்தில் வரக்கிற காது குத்துற சீனு, விஜய் சேதுபதி கூட இங்கே தான் காது குத்துவாங்க. அந்த குழந்தைய தூக்கி வச்சுக்கின்னு சண்டை. அவர் தான் பூசாரி. அதை உட்காந்துக்கிறார் பாரு, விஜய் சேதுபதி காது குத்துவோம் படைப்பார் அவர் தான் அவர். இதாங்க அந்த கோயில். சின்ன ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. வல்லநாடு, சின்ன ஒரு காடு, வல்லநாடு இதை பாருங்க, அதுதான். இப்போ அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் எல்லாம் என் குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். நீங்களும் ஒரு முறை வாங்க. வேண்டியது நீங்கள் எது கேட்டாலும் அந்த கருப்பசாமி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கருப்புசாமி, சக்தி வாய்ந்த சாமி. நீங்கள் எல்லாம் அனைவரும் வாங்க அந்த கோயிலுக்கு. நாங்கள் வந்துட்டோம். அந்த கோயில் ரொம்ப நாளாக அந்த படம் பார்த்ததுலேருந்து இது எந்த ஊரில் இருக்குதுன்னு தெரியாமல் வந்தோம். இப்போ சொன்னாங்க, அதனால் நாங்கள் எல்லாமே இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். நீங்களும் ஒரு முறை வாங்க. என் குடும்பத்தோடு நாங்கள் வந்திருக்கிறோம். இதை பாருங்கள் கோயில், அங்கே பாருங்கள். இந்த காட்டுக்குள்ளே தான் அந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. அவர் தான் அந்த பூசாரி போயிட்டார். இந்த வழி இதுதான் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த கம்பி வேலி கிடையாது, அந்த வேல் வேலி தான் எல்லாமே குத்திருக்கிறாங்க. நான் அங்கே தான் இருக்கிறேன்.